Hi hi hi, welcome yehovah generation family. டக் டக் டக்னு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டக் டக்னு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. டீ குடிச்சாச்சா? இப்போ தான் குடிக்க போகிறேங்க. ஹாய் தேங்காய் puffs, welcome welcome welcome. Looking for cute, thank you so much, thank you so much dear. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சூப்பர் சாட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் இருக்குது. மெம்பர்ஷிப்பில் வந்து கவுன்சிலிங் கொடுக்கப்படும். கவுன்சிலிங் தேவைப்படுறவங்க பர்சனலாக என் கூட ஒரு கால் மணி நேரம், ஆஃப் அன் ஹவர் பேசணும்னு நினைக்கிறவங்க மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி கவுன்சிலிங் பேசலாம். ஸோ not மற்ற விஷயங்களுக்கு அலோடு கிடையாதுங்க. ஒன்லி மெம்பர்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி கவுன்சிலிங் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். Welcome all yehovah generation family. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பேரழகு கூந்தல் பேரழகுக்கு இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்கள் துன்பங்கள் எல்லாம் எரிந்து வாழ்வில் இன்பங்கள் பெருகட்டும் தாயே. Thank you so much, thank you so much குமாரண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you, நன்றி நன்றி நன்றி. Thank you so much அண்ணா. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். சந்தன பொட்டு சூப்பர் வச்ச வந்தாச்சு, பார்த்தாச்சு, லைக் பண்ணியாச்சு. ஹே ஹே கார்த்திகே மாசு. Karthik sir super super super. சந்தன பொட்டு வந்தாச்சு, பார்த்தாச்சு, லைக் பண்ணியாச்சு. அடா அடா. Super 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 super. Hi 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 Pandi sir வாங்க, welcome welcome welcome. எல்லாரும் டக்கு டக்கு டக்குன்னு லைவாக ஜாயின் பண்ண எல்லாருமே சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எல்லாரும். Welcome all.
Hi, hello, welcome yehovah generation family. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க டக் டக் டக்னு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுங்க. Hello, welcome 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 welcome. வாங்க நம்ம போய் உட்காந்துக்கலாம். Wait. Hi hi, where are you from? I from Madurai. Madurai. நீங்கள் எங்கே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Hi, hello, welcome yehovah generation family. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். Hi, hello, welcome yehovah generation family. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும்.
எல்லாரும் சூப்பர் சாட் பண்ணலாம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். மெம்பர்ஷிப்பில் ஒன்லி கவுன்சிலிங் மட்டும் கொடுக்கப்படும். ஹாய்டா செல்லம். Hi sir, welcome. Hi hello welcome yehovah generation family. டக் டக் டக்குன்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சொல்லுடி நம்ம யார் சொல்லுவோம்? வீட்டில் மனைவி தானே சொல்லுவோம். எல்லா பெண்களையும் சொல்லுடின்னு சொன்னால் மனைவி என்ன சொல்லுவீங்க? மனைவி என்ன சொல்லுவீங்க? ம் ஜெயா வாங்க ஜெயா, சாப்பிட்லாம். மனைவி என்ன சொல்லுவீங்க? எல்லா பெண்களையும் சொல்லுடின்னு சொன்னீங்கன்னா மனைவி என்ன சொல்லுவீங்க? மனைவிக்கு ஒரு பேர் இருக்குல்ல, மனைவிக்கு தானே லவ் கொடுக்கணும். எல்லாரும் கொடுத்தா நல்லா இருக்காதே. சாரி, சொல்லுடி சொன்னால் பதில் சொல்ல மாட்டேன். சொல்லுமான்னு சொல்லுங்கள். சொல்லுப்பா, சொல்லுங்க, சொல்லுங்க மேடம். எவ்வளோ இருக்குது பெண்களை கூப்பிட்றதுக்கு. டி போடி வாடிலாம் நம்ம வீட்டு பெண்களை மட்டும்தான் கூப்பிடணும். எல்லா பெண்களையும் கூப்பிடக்கூடாது, அது நல்லது கிடையாது. ஹாய் ஹாய் ஜெயா, வாங்க Jaya. Good evening, good evening, good evening. Welcome, welcome, welcome. இப்போ பொண்டாட்டியை தான் போடி வாடி செல்லம், I love you dear darling, கியூட்மா, குட்டிமா, பட்டுமா, பொட்டுமா, சிட்டுமா, எல்லாமாவும் சொல்லலாம். ஆனால் வீட்டில் பெண்களெல்லாம், வீட்டு பெண்களெல்லாம் நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். மற்ற பெண்களை தான் சொல்லுவோம். அப்படிதானே? வீட்டு பெண்கிட்ட, உங்கள் மனைவி கிட்ட, ஹாய்மா நல்லா இருக்கியாடா, நல்லா இருக்கியாடி, சாப்பிட்டியாடி, நல்லா இருக்கியா, என்ன பண்ணுற, உடம்பு நல்லா இருக்கா? ஏங்க ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் பெருசாக என்ன ஆசை இருந்துற போகுதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு பெண்ணுக்கு பெருசாக ஆசை என்ன இருந்துற போகுது? தன் கணவன் வந்து ஒரு நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் நம்ம கூட பேசினா, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியான்னு கேட்டாலே ஒவ்வொரு பெண்ணுக்கும் பெரிய விஷயம். அதுவே பெரிய ஒரு சந்தோஷம் கொடுக்கும் தெரியுமா? நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு பாருங்கள். Advance happy Pongal, advance happy Pongal Jaya. தீவிர ரசிகனா? ஓ my God.
வயிறு ரொம்ப டல்லாக இருக்குது. சரி, போகிறேன்.